வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பழைய பேஸ் மட்டத்தின் மேல், அதாவது பழைய அஸ்திவாரத்தின் மேல் புதிய கட்டிடம் கட்டலாமா என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம கேட்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் நம்முடைய சேனல் வந்து கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தினமும் புதுசு புதுசாக தினமும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள். கட்டுமானம் சம்மந்தப்பட்ட கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாவற்றிற்கும் உங்களுக்கு பதில் கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பழைய பேஸ்மட்டம் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே ஒரு வீடு இருந்த இடத்துல நீங்கள் திரும்ப வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா, ஒரு சில வீடுகளில் வந்து அஸ்திவாரம் வந்து நார்மலாக மீடியமாக போட்டிருப்பாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக அஸ்திவாரம் போட்டிருப்பாங்க. பொதுவாக வந்து கருங்கல் அஸ்திவாரம் போட்டிருந்தால் அதுக்கு தான் அந்த வீடியோ அதிகமாக சொல்லப்படும். ஆனால் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருக்கு வந்து அது நான் ரெண்டாவது சொல்கிறேன். முதல் வந்து கருங்கல் அஸ்திவாரம். இப்போ நீங்கள் ஒரு பழைய வீடு கட்டியிருக்கீங்க, பழைய காலத்து வீடு. பழைய காலத்து வீடுனாவே வந்து ஸ்ட்ராங்காக போட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சில வீடுகளில் அந்த பத்தடி உயரத்துக்குமே கருங்கல் கட்டு தான் இருக்கும். அப்போ ரெண்டு பக்கமும் நாலு சுவர், எல்லா சுவருமே கருங்கல் அஸ்திவாரம் தான் போட்டிருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் அதை இடிச்சிட்டு திரும்ப வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி கேள்வி. அப்படி நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, மேலே சோறு எல்லாமே பொரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தரமட்டத்துக்கு என்ன செஞ்சுருங்க, கம்ப்ளீட்டாக தட்டி விட்ருங்க. தரமட்டத்துக்கு கம்ப்ளீட்டாக தட்டி விட்டுட்டு ஏதாவது ஒரு மூலையில் வந்து ஜேசிபியோ அல்லது ஆட்களை வச்சு தோண்டி பாருங்கள், கீழே வந்து அஸ்திவாரம் எந்த அளவுக்கு இருக்குது. ஒருவேளை நீங்கள் இருந்து வீடு கட்டியிருக்கலாம், இல்லை அப்படின்னா அவங்க அப்பா அல்லது தாத்தா காலத்தில் கட்டியிருக்கலாம். இந்த வீடு அஸ்திவாரம் எப்படி போட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அப்போ அது ஒரு பக்கமும் ரெண்டு சைடு கூட நீங்கள் என்ன செய்யலாம், தோண்டி பார்க்கலாம். அஸ்திவாரம் எவ்வளோ ஆழம் போட்டிருக்கிறாங்க, கிராவல் மண் சரள மண் வர்ற வரைக்கும் தோண்டி இருக்கிறாங்களா, இல்லை ரெண்டு அடி மூணு அடி மட்டும் தோண்டிட்டு வேலையை முடிச்சிருக்காங்களான்னு நமக்கு பார்க்கணும். அப்போ நம்ம அஸ்திவாரத்தை தோண்டி பார்க்கணும். தோண்டி பார்த்தா நமக்கு பாறை வர்ற வரைக்கும், அதாவது கடினமான பாறை வர்ற வரைக்கும் நமக்கு இருக்கணும். அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்ம கட்டடம் எழுப்ப முடியும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஸ்ட்ராங்காக தான் போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் தரமட்டத்திலேருந்து ஒரு பிளின்த் பீம், எர்த்து பீம் போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து பில்டிங் ரைஸ் பண்ணி நீங்கள் கொண்டு போகலாம், தப்பே கிடையாது. அதை விட ஸ்ட்ராங்கு எதுவுமே கிடையாது. சரியா? அது ஒரு மெத்தடு. இல்லை இன்னும் கொஞ்சம் மாடலாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த அஸ்திவாரம் இருக்கும்போதே எல்லாத்துக்குமே க்ளோஸ் தட்டி விட்டுறணும். தட்டி எடுத்துகிட்டு எந்தெந்த இடத்துல வந்து பில்லர் வருதுன்னு மார்க் பண்ணணும். பில்லர் வந்து எங்கெங்கே வருது அப்படிங்கிற மார்க் பண்ணிட்டீங்கன்னா அந்த பில்லர் வர்ற இடத்துல மட்டும் நம்ம வந்து தோண்டி எடுத்துடலாம். அப்போ நமக்கு ஃபவுண்டேஷன் அஸ்திவாரம் அப்படியே இருக்கும். பில்லர் இருக்கிற இடத்துல மட்டும் நம்ம தோண்டி எடுத்துகிட்டு தரையில் வந்து பிளின்த் பீம் போடும்போது அப்போ அந்த பேஸ் மட்டத்து மேலேயே கீழே இருக்கிற அஸ்திவாரத்தின் மேலேயே நமக்கு பீம் வந்து உக்காந்துக்கிறோம். அப்போ பில்லரும் வந்துடும், பேஸ் மட்டம் இருக்கும். அது வந்து டபுள் ஸ்ட்ராங்கு. இதுதான் கேரளா மெத்தேடு. கேரளாவில் வந்து அப்படி எப்படின்னா வீடு கட்டும்போது அந்த பில்லரும் வந்துடும், சென்டரில் வந்து இருக்கிற அந்த இடங்களில் வந்து கருங்கல் கட்டும் கொண்டு வந்துடும். இப்போ இங்கே நம்ம வந்து ஒன்று பில்லர் போடுவோம், இல்லைன்னா கருங்கல் அஸ்திவாரம் அல்லது ஃபைல் ஃபவுண்டேஷன். இப்போ இதுதான் அந்த மெத்தடில் நம்ம போவோம். அங்கே அப்படி கிடையாது, பில்லரும் இருக்கும். அந்த ரெண்டு இப்போ ஒரு பத்துக்கு பத்தடிக்கு ஒரு பில்லர் போகிறோம்னா அந்த பத்தடிக்குள்ள இருக்கிற அந்த சென்டர் இடத்த வந்து கருங்கல் அஸ்திவாரத்தினால கட்டி கொண்டு வந்துடுவாங்க. அதுதான் வந்து டபுள் ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி தான் இப்போ நம்ம பழைய வீடுகளை தட்டி எடுத்து நம்ம ஒர்க் பண்ணும்போது இதே டபுள் ஸ்ட்ராங்கு தான் நமக்கு வரும். சரியா? மொதல் நான் சொன்ன மெத்தேடு வந்து பீமை மட்டும் போட்டு மேலே கட்டி எழுப்புறது. இனி ஒரு மெத்தேடு, பில்லர் எங்கெங்கே வருதோ அந்த இடத்துல மட்டும் தோண்டிட்டு எர்த்தி பீம் போடும்போது அதே ஃபவுண்டேஷனில் கீழே இருக்கிற அதே அஸ்திவாரத்து மேலே உட்கார வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் அதை தோண்டி பார்த்துக்கோங்க, ஆழம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தோண்டி பார்த்துக்கோங்க. ஒரு வேளை ஆழம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் கல்லை எடுக்க வேணாம், பில்லர் குழியை மட்டும் ஆழமாக படி ஆழப்படுத்தி அதோடு நீங்கள் இணைக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இது ஒரு மெத்தேடு. நீங்கள் பில்லர் போட்டு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மள எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. குழியை மட்டும் நல்லா ஆழமாக எடுத்து கட்டுங்க, தப்பே கிடையாது. நமக்கு வந்து அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அவ்வளோதான். நானும் இங்கே ஒரு வீட்டில் வந்து பழைய வீடு தான், அதை இடிச்சிட்டு புதுசாக கட்டும்போது பார்த்தோம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து நல்லா கல் தான் போட்டிருந்தாங்க. நல்லா சுண்ணாம்பு கப்பி போட்டு ஒரு மூணு வருஷம் வந்து கருங்கல் அஸ்திவாரம் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் ஆழமாக தோண்டி பார்த்தோம் தோண்டி பார்த்தோம் தோண்டி பார்க்கும்போது கீழே வந்து கல் கிடையாது. அப்போ என்ன செஞ்சோம் தெரியுமா? அப்போ மூணு வருஷம் மட்டும் கல் இருக்குது, கீழே கல் கிடையாது. அப்புறம் எந்தெந்த இடத்துல குழி வருதுன்னு சொல்லிட்டு எந்தெந்த இடத்துல நமக்கு பில்லர் வருது, ஒரு பத்தடிக்கு ஒரு பில்லரு, ஒரு பன்னெண்டு அடிக்கு ஒரு பில்லரு, சென்டரில் எங்கெங்கே பில்லர் வருது, பில்லர் வர இடத்த ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்த மட்டும் ஆட்களை வச்சு தோண்டி எடுத்துட்டோம். எடுத்து ஆழமாக எடுத்துட்டு அப்போ நம்ம வந்து பில்லரை கொண்டு வந்து தரமட்டத்திலேருந்து ஒரு பீமை போட்டு எர்த்தி பீமை போட்டுட்டு அப்படியே ரைஸ் பண்ணி கொண்டு வந்துட்டோம். இதுவும் செம்ம ஸ்ட்ராங்கு தான். இப்போ பொதுவாக நம்ம வந்து பில்லர் போட்டு பீம் போட்டு எர்த்தி பீம் போட்டு கட்டும்போது என்ன ஆகும்னா, ஒரு சில இடங்களில் தண்ணி நிற்கிற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பீமுக்கு அடியில் வந்து எதுவுமே இருக்காது, பீமுக்கு கீழே எதுவுமே இருக்காது. அதனால தான் பீம் போடும்போது சொல்கிறது ஒரு அரை அடி வந்து கீழே இறக்கி போடுங்க, அப்போ பக்கத்து இடத்துல தண்ணி நின்னாலும் நம்ம பில்டிங்குள்ளே வராமல் இருக்கும். சரியா? அப்போ இப்போ ரெண்டு ஒரு மூணு வருஷ கல் இருந்துச்சு. அப்போ அந்த மூணு வருஷ கல் இருக்கும்போது நமக்கு வந்து பக்கத்து இடத்துல தண்ணி நின்னாலும் தண்ணி தேங்கி நின்னாலும் நம்ம பில்டிங்கை வந்து சேதப்படுத்தாது. அதனால் அஸ்திவாரம் போடும்போது இங்கே வந்து கீழே தோண்டி பாருங்கள், முக்கியமாக தோண்டி பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். ஒருவேளை ஒரு இடத்துக்கு ரெண்டு இடம் கூட தோண்டி பாருங்கள், சரி ரெண்டு மூலையில் கூட தோண்டி பாருங்கள். ஆழமாக அஸ்திவாரம் போட்டிருந்தாங்கன்னா அதிலே நீங்கள் கட்டலாம், தப்பே கிடையாது.
இல்லை அஸ்திவாரம் ஆழமாக இருந்தும் நான் பில்லரை போட்டு தான் கட்ட போகிறேன் அப்படின்னா எல்லாத்தையும் நீங்கள் தோண்டி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்தெந்த இடத்துல பில்லர் வருதோ அதை எடுத்து மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுலேருந்து நீங்கள் ரைஸ் பண்ணி கட்ட ஆரம்பிங்க. வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.